இப்போ நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் விடுப்பு விண்ணப்பம் எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கண்டிப்பாக குவார்ட்டர்லி எக்ஸாமில் வரும். ஆம், எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம், சரியா? ஃபஸ்ட்டு விடுப்பு விண்ணப்பம். We to இப் பு விடுப்பு விண்ணப்பம் மூணு சொல்லி நான் போட்டுக்கணும். இப் பம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு என்ன எழுதணும்னா அனுப்புனர். யார் வந்து இந்த லெட்டரை அனுப்புகிறாங்களோ எழுதுகிறாங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸை இங்கே எழுதணும். அனுப்புனர் நு இப் பு ந இர் அனுப்புனர். இங்கே வந்து உங்களுடைய பேர் எழுதணும். உங்களுடைய பேர் வந்து இப்போது நான் என்னோடய பையனோட பேர் எழுதுகிறேன், சாத்விக். கடைசியில் வந்து கம்மா போடணும். அடுத்தது அவன் என்ன கிளாஸ் படிக்கிறான், ஆறாம் வகுப்பு கமா என்ன பிரிவு, இப்போ ஆ பிரிவா ஆ பிரிவா அப்படி ஏவா பியா அந்த மாதிரி செக்ஷன், பிரிவுனா செக்ஷன், இங்கே ஒரு கம்மா போட்டுக்கணும். அடுத்தது உங்களுடைய பள்ளி பெயர், அதாவது ஸ்கூல் நேமு. இது அரசு உயர்நிலைப்பள்ளி. அடுத்தது எந்த ஊரில் இருக்கீங்க, காரணை புதுச்சேரி. நான் வந்து என்னுடைய ஊர் பேர் போடுறேன், நீங்கள் உங்களுடைய ஊர் பேர் போடணும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பின்கோடு எழுத போகிறீங்க அப்படின்னா இங்கே வந்து கம்மா போட்டு மறுபடி இப்போது எக்ஸாம்பிளுக்கு இங்கே போட்டு செங்கல்பட்டு இதனுடைய பின்கோடு எழுதலாம். சப்போஸ் இங்கே எனக்கு ஊர் பேரே போதும், அதோட நிறுத்துறேன்னா இங்கே வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சுக்கோங்க, சரியா? அடுத்தது பெறுநர். இந்த லெட்டரை யார்கிட்ட கொடுக்க போகிறீங்க அவங்களுடைய டீட்டெயில்ஸ் நம்ம எழுத போகிறோம். பெறுநர் யாராக இருப்பாங்க? உங்கள் வகுப்பு ஆசிரியர், கிளாஸ் டீச்சராக இருப்பாங்க. வகுப்பு ஆசிரியர் அவர்களுக்கு, வகுப்பு ஆசிரியர் அவர்கள், இங்கே வந்து கம்மா போட்டுக்கணும். இதுக்கப்புறம் அவங்களும் ஆறாம் வகுப்பு கிளாஸ் டீச்சராக தான் இருப்பாங்க, அதே ஸ்கூலில் தான் படிப்பாங்க, ஐ மீன் சொல்லிக் கொடுப்பாங்க இல்லையா? அந்த டீட்டெயில்ஸ் வந்து எழுதிக்கணும். அது அவங்களுடைய டீட்டெயில்ஸ் அப்படியே எழுதிக்கலாம். கமா மிஸ் பண்ணக்கூடாது. அரசு உயர்நிலை பள்ளி. அடுத்து காரணை புதுச்சேரி செங்கல்பட்டு. அப்புறம் பின்கோட். ஸோ கடைசியாக முடிகிற அந்த சென்டென்சஸில் வந்து நீங்கள் ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். இப்போ அனுப்புனர் எழுதிட்டோம், யார் அனுப்புகிறாங்களோ அவங்க டீட்டெயில்ஸ். பெறுநர் வந்து யார் இந்த லெட்டரை வாங்க போகிறாங்களோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ். அடுத்தது என்ன எழுத போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பொருள். பொதுவாகவே எல்லா லெட்டர்லையுமே வந்து பொருள்னு ஒன்று எழுதுனா ஒரு தனி சிறப்பாக தெரியும். அதில் வந்து பொருள்னால் என்னென்னா, இந்த லெட்டர் வந்து நான் எதுக்காக எழுத போகிறேனோ அதனுடைய டீட்டெயில்ஸை சுருக்கி நம்ம பொருள்னு எழுத போகிறோம். இந்த லெட்டர் வந்து எதுக்காக விண்ணப்பம்? லீவுக்காக, அதாவது விடுப்பு வேண்டி விண்ணப்பம். விடுப்பு வேண்டி விண்ணப்பம்.
ஓகே, அடுத்தது வந்து இந்த பேஜில் ஃபுல்லாக பத்தாது, அதனால் அடுத்த பேஜ் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து அதுக்கு கீழே அடுத்த லைனில் மதிப்பிற்குரிய அம்மா ஐயானும் போடலாம், இல்லை ஐயா அம்மானும் போடலாம். இங்கே வந்து ஒரு கமா. ஸோ இந்த கமா போடு அதுக்கு கீழே கமாக்கு கீழே வந்து ஆரம்பிக்கணும். வணக்கம், எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால், இந்த காரணம் வந்து என்ன வேணா இருக்கலாம். நீங்கள் அத்தை வீட்டுக்கு போகலாம், இல்லை அத்தைக்கு கல்யாணமாக இருக்கலாம், இல்லை மாமாக்கு கல்யாணமாக இருக்கலாம், இல்லை உங்கள் தாத்தா பாட்டிக்கு யாருக்கா உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை ஃபங்க்ஷனுக்கு எதுக்குன்னா போகலாம். ஸோ காரணம் வேறு வேறையாக இருந்தாலும் ஃபார்மேட் ஒன்று தான். சரியா? வணக்கம், எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இரண்டு நாட்கள் மட்டும், அதாவது உங்களுக்கு எத்தனை நாள் தேவைப்படுதோ நாட்கள், அந்த நாட்களில் வந்து இப்போ இன்றைக்கி வந்து பதிமூணு ஒன்பது இருபத்தி நாலு, அப்புறம் பதினாலு ஒன்பது இருபத்தி நாலு. ஸோ இந்த ரெண்டு டேட்டுக்கும் எனக்கு லீவு வேணும்னு சொல்லி நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன். நாட்கள் மட்டும் விடுப்பு, விடுப்புனா லீவ், விடுப்பு அளிக்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். கடைசியில் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு நன்றி நன்றி எழுதிட்டு இந்த சைடு உங்களுடைய வலது பக்கம் இப்படிக்கு தங்கள், இங்கே வந்து நீங்கள் என்ன வேணால் போடலாம், தங்கள் கீழ்ப்படிந்துள்ள கீழ் உண்மையுள்ள மாணவன் அப்படின்னும் போடலாம். தங்கள் உண்மையுள்ள மாணவன் கா சாத்விக், உங்களுடைய பேர் எழுதிடணும். சரியா? இங்கே வந்து இதெல்லாம் வேண்டாம், அப்படியே எழுதிக்கலாம். இங்கே இப்படிக்குன்னு மட்டும் போட்டு தங்கள் உண்மையுள்ள மாணவன், இங்கே ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம். அடுத்தது தேதி, இடம். தேதி என்னது? நீங்கள் என்றைக்கு லெட்டர் எழுதுறீங்களோ, அதாவது இதுக்கு முன்னாடி பதிமூணு பதிமூணு பதினாலு வந்து உங்களுக்கு லீவ் வேணும் அப்படின்னா நீங்கள் பதிமூணாந்தேதி காலையிலையும் எழுதலாம், இல்லை பன்னெண்டாந்தேதி சாயங்காலமும் எழுதலாம் இல்லையா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தேதி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி தேதியே போடுறேன். அடுத்தது இடம் வந்து காரணை புதுச்சேரி. ஏன்னா என்னுடைய ஸ்கூலும் அங்கே தான் இருக்குது, நானும் அங்கே தான் இருக்கேன். ஸோ காரணை புதுச்சேரி. அடுத்தது இங்கே வந்து பெற்றோர் கையொப்பம்.
பெற்றோர் கை, இது வந்து சாரி கை யொப்பம். இங்கே வந்து உங்களுடைய அப்பாவுடையோ இல்லை அம்மாவுடைய சைன், அதாவது கையெழுத்து. சரியா? அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ சிம்பிளாக நம்ம எழுதிடலாம். ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க இதுக்காக, சரியா? ஈஸியாக எழுதிடலாம். ஃபஸ்ட்டு விடுப்பு விண்ணப்பன்ற தலைப்பு போட்டுக்கணும். அடுத்தது அனுப்புனர், அனுப்புனரில் உங்களுடைய பெயர், வகுப்பு, பிரிவு இருந்தால் பிரிவு, என்ன பள்ளி, என்ன ஊர். அடுத்தது பெறுநர், ஃபஸ்ட்டு அனுப்புகிறவங்க டீட்டெயில்ஸ், அடுத்தது பெறுநர் டீட்டெயில்ஸ், அது வந்து உங்கள் வகுப்பு ஆசிரியர் அவர்கள். அதுக்கப்புறம் இதுலேருந்து இதுக்கு வரையில டீட்டெயில்ஸை அப்படியே எடுத்து இங்கே போட்டுக்கலாம். அடுத்தது பொருள், விடுப்பு வேண்டி விண்ணப்பம். இது வந்து ஆப்ஷனல் தான், நிறைய பேர் எழுதினாலும் எழுதலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். ஓகேவா? ஆனால் எழுதுனா ரொம்ப சூப்பராக இருக்கும். மதிப்பிற்குரிய அம்மா ஐயா, இல்லை மதிப்பிற்குரிய வகுப்பு ஆசிரியர் அவர்களுக்குன்னும் எழுதலாம். வணக்கம், எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இரண்டு நாட்கள் மட்டும் விடுப்பு அளிக்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்படி, அதாவது வலது பக்கம் இப்படிக்கு உண்மையுள்ள மாணவன் க சாத்விக், இடது பக்கம் தேதி, இடம், அடுத்தது உங்களுடைய பேரண்ட் சிக்னேச்சர். அவ்வளோதான், சிம்பிள். இப்போ இந்த காரணம் மட்டும் மாறலாம். எனக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால், இது வந்து வேறு காரணங்கள் கூட நீங்கள் போட்டு எழுதலாம். சரியா? அவ்வளோதான். விடுப்பு விண்ணம் விண்ணப்பம்ன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸி. ஜாலியாக படிங்க, சூப்பராக எக்ஸாம் எழுதுங்க. பாய்.